குட்டி கதை மூலமாக ஒரு அரசியல் நிகழ்வை, அரசியல் சம்பவத்தை விஜய் பேசக்கூடும்னு ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய எதிர்பார்ப்பு அதுதான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, அவருடைய கடைசி படம், கடைசி படத்திற்கு பிறகு அவர் அரசியலுக்குள்ள போக போகிறார். அந்த கடைசி படத்துடைய ஆடியோ லான்ச்சு நம்ம நாட்டில் நடக்குது அப்படின்பொழுது பெரும்பான்மையான தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து மலேசியா அப்படின்னு அந்த ஸ்பீச் என்னவா இருக்கும் அப்படின்னு அது மலேசியா ரசிகர்கள், மலேசியா மக்கள் மட்டும் எதிர்பார்க்கல, உலகத்தில் உள்ள தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்பார்க்க. குறிப்பாக தமிழக அரசியல் களத்தில் விஜயோட ஸ்பீச் என்னவா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இதற்கு இடையில் மலேசியா கவர்மெண்ட் வந்து இந்த தவெக கட்சி கொடியை, பேனரை, அப்புறம் வந்து பேட்சை இந்த தலையில் கட்டின்னு வர்றது எதையும் பண்ணக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு எல்லா நாட்டிலையும் உண்டு. வந்து இன்னொரு நாட்டுடைய அரசியலையோ அந்த சின்னத்தையோ அந்த கட்சியோ கொடியோ அல்லது ஸ்பீச்சையோ அங்கே எதுவும் பே- பேசக்கூடாது. இது ஒரு ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச் அப்படின்னு. ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சும், விஜய் நடித்த ஆடியோ லான்ச்சில் ஒரு குட்டி கதை வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அப்படி இந்த